இன்னைக்கு நம்ம இருக்கிற எல்லா இன்ஃப்ளூயன்சிங் பிளாட்ஃபார்ம் எல்லாமே, அது யூடியூபாக இருக்கட்டும், எக்ஸ், லிங்க்டின் எல்லாமே, they could be turned off in about 5 seconds. அதான் உண்மை. ஒரு one what is seen as a wrong move by India, எங்களுக்கு இந்தியா பண்ணுறது பிடிக்கல அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள அந்த பிளாட்ஃபார்ம்லாம் உங்களுக்கு காலி ஆகிடும். ஸோ இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. அப்புறம் இன்னொன்று சொல்றேன், இதெல்லாம் ஏன் சொல்ல வேண்டிய விஷயம்னா, இப்போ ஊபர் இருக்கு இல்லையா, அதில் எவ்வளோ ஒரு டிரைவருக்கு ஆவரேஜ் 30-40% டேக்ஸ். டேக்ஸ் தான் சொல்லுவேன், ஏன்னா நான் கோடு எழுதுறேன், எனக்கு தெரியும் அதில் எவ்வளோ மார்ஜின் இருக்குன்னு. அதே மாதிரி increasingly big tech is a tax collector. In fact நான் எப்படி சொல்லுவேன்னா, இது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க ஓப்பனாக, நியூ ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நான் வந்து இப்போ ஒரு 2 இயர்ஸாக நியர்லி ஸ்வீட்டே அபாலிஷ்ட், சுகர், ஒயிட் சுகர் அபாலிஷ்ட், இதெல்லாம் சொல்லி என்னோட ஹெல்த் மேசிவ்லி இம்ப்ரூவ் ஆஃப்டர் that. சில சமயம் நான் ஒன்று பண்ணுவேன், அவர் என்னை விட கிரேசியா இல்லை நான் அவரை விட கிரேசியா அப்படின்னு. நீங்கள் அந்த ரெண்டுத்தையும் ஆவரேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பர்சன் கிடைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு எக்ஸ்ட்ரீமும் அந்த எக்ஸ்ட்ரீம் எடுத்து ஆவரேஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பர்சன் கிடைப்பாங்க உங்களுக்கு அப்படி சொல்லுவாங்க. அதுதான் சிவசங்கரன் சொல்ல முடிஞ்சா. அவரை பல வருடங்களா தெரியும். அவர் எனக்கு அவரும் ஒரு குறிக்கோள் வச்சிருக்கார், அந்த பிரையன் ஜான்சன் மாதிரி டு not tie அந்த மாதிரி அதான் லிவ் ஃபார் மாதிரி ஒரு கோல் வச்சிருக்காரு, எப்படி ஹெல்த் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு. அதில் அவர் வந்து ஒரு கிரேசி லெவல் ஆஃப் ரிசர்ச் பண்ணி வச்சிருக்காரு. அதில் அவர் எனக்கு எவ்வளோ சாஃப்டாக தெரியுமோ அதை விட அவருக்கு அதிகமாக அந்த ஹெல்த் பற்றி அவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ அதில் ஏதோ ஒரு 0.1% அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. 0.1% கேட்டு தெரிஞ்சு அதில் ஒரு 0.01% ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவேன். ஃபாலோ பண்ணுறது கஷ்டம், பட் இருந்தாலும் அதில் நிறைய உண்மையான விஷயங்கள் இருக்குது அதான் சொல்லுவேன். இப்போ சொன்னார் உங்களுக்கு விசிறல் ஃபேட்டை பற்றி, அப்புறம் பாஸ்டர் பற்றி சொல்லுவார், எப்படி நிற்கணும் அப்படின்னு. அது இந்தியன் போலீஸ்மேன் மாதிரி நிற்கணும் அப்படின்வார். அவர் எப்படி ஒரு போலீஸ்மேன் இருக்கிற மாதிரி ஸ்டாண்ட் எரெக்ட் இதெல்லாம் சொல்லுவார். அப்புறம் what is your sitting posture, எல்லாத்துக்கும் அவர் வழி வச்சிருக்கார். ஸோ ஃபஸ்ட்டு அவரோட he should live long, அப்புறம் he should help us all live healthily long, health long. நான் 90 வயசு 100 வயசு இருந்து பிரயோஜனம் இல்லை. What is your health span அடிக்கடி சொல்லுவாங்க. How well are you living? 85, 90. ஒரு 3 days ago ஒரு 80-year-old lady வந்து ஃபர்ஸ்ட் டைம் இது முடிச்சிருந்தாங்க, அயன்மேன் மேரத்தான் இதில் யூஎஸ்ல. 80-year-old, 80. So இன்னும் டைம் இருக்கு நம்ம எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லுவார்.
அயன் மேன் முடிக்க. ஸோ அது ஒன்று. அப்புறம் அவர் இந்த உங்களுக்கு நீங்கள்லாம் இன்ஃப்ளூயன்சர், உங்களுக்கு ஒரு எதுக்காக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறோம் இல்லையா? இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது ஒரு you have a say in how people think. இப்போ நம்ம முதல்ல நான் வந்து இந்த நம்ம தொழில்நுட்பம் பேசுகிறோம், சாஃப்ட்வேர் சொல்கிறோம். இன்னைக்கு நம்ம இருக்கிற எல்லா இன்ஃப்ளூயன்சிங் பிளாட்ஃபார்ம் எல்லாமே, அது யூடியூபாக இருக்கட்டும், எக்ஸ், லிங்க்டின் எல்லாமே, they could be turned off in about 5 seconds. அதான் உண்மை. ஒரு one what is seen as a wrong move by India, எங்களுக்கு இந்தியா பண்ணுறது பிடிக்கல அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள அந்த பிளாட்ஃபார்ம்லாம் உங்களுக்கு காலி ஆகிடும். ஸோ இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. அப்புறம் இன்னொன்று சொல்றேன், இதெல்லாம் ஏன் சொல்ல வேண்டிய விஷயம்னா, இப்போ ஊபர் இருக்கு இல்லையா, அதில் எவ்வளோ ஒரு டிரைவருக்கு ஆவரேஜ் 30-40% டேக்ஸ். டேக்ஸ் தான் சொல்லுவேன், ஏன்னா நான் கோடு எழுதுறேன், எனக்கு தெரியும் அதில் எவ்வளோ மார்ஜின் இருக்குன்னு. அதே மாதிரி increasingly big tech is a tax collector. In fact நான் எப்படி சொல்லுவேன்னா, இன்னைக்கு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க ஓப்பனாக, நியூ ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, அதெல்லாம் போயிட்டு இருக்கோம். ஸோ இது கண்டிப்பாக இதை ஃபைட் பண்ணி ஆகணும் இந்தியாவில் இருந்து. நம்ம அது எப்படி ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை ஃபைட் பண்ண மாதிரி தான் இன்னைக்கு இதை ஃபைட் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கும். ஏன்னா the amount of profit involved is simply gigantic. At that point அந்த கம்பெனிஸ் தான் control the governments eventually. East India கம்பெனிக்கு ஏற்கனவே நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இது வந்து நமக்கு வந்து ஒரு ஃபிக்ஷன் இல்லை, ஃபேக்ட், இதுதான் இருந்தது. ஸோ இதனால தான் இன்னைக்கு அதுவும் நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸராக இருக்கும்போது உங்களுக்கு ஒன்று தெரியணும், உங்களுக்கு எவ்வளோ இன்கம் வருதுன்னு டிசைட் பண்ணுறது ஒரு பிளாட்ஃபார்ம், அந்த இன்கம் எவ்வளோ பர்சன்டேஜ் அவங்களுக்கு போகிறதுன்னு டிசைட் பண்ணுறது ஒரு பிளாட்ஃபார்ம். இதெல்லாம் அதுதான் இன்னைக்கு அண்ட் கண்டென்ட் ப்ரொவைட் பண்ணுறது நீங்கள் எல்லாம். இப்போ எப்படி ஒரு உபரில் வந்து இந்த டிரைவருக்கு வந்து என்னோட ஆக்சுவல் அமௌண்ட் எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம யாத்திரை மாதிரி தான் actual value addition by software might be 5-10% but the amount taken is 30-40%. So அதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அது அந்த ஒரு ரியல் காம்படிஷன் மார்க்கெட்டில் இருந்ததுன்னா அது 5% வந்துடும், கரெக்டாக 5-10% வந்துடும். அதே தான் யூடியூப் டேக் எல்லாமே அப்படி தான் வரும். ஸோ நான் பப்ளிக் கம்பெனியாக இல்லாததுனால இதெல்லாம் சொல்ல முடியுது, ப்ரைவேட்டாக இருக்கிறதுனால எல்லாம் சொல்ல முடியுது ஃப்ரீயாக. இதே பப்ளிக்காக இருந்தால் இதெல்லாம் சொல்ல முடியாது. And I also want to get the 30, 40, 50%, right? அப்படிதான் இருக்கும். பட் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் I don't want to control everybody's life. நம்ம லைஃபே ஒழுங்காக இருந்திருப்போம், எல்லா லைஃபையும் கண்ட்ரோல் பண்ணியிருந்த பிரயோஜனம், ரைட்?
அதுதான் நம்ம நாட்டோட ஒரு இது என்னன்னா, நம்ம போய் எல்லாருக்கும் ஆர்டர் பண்ணக்கூடிய விருப்பமே இல்லை நம்ம நாட்டுக்கு. நம்ம போய் ஒரு 10 கண்ட்ரிக்கு ஆர்டர் பண்ணோம் அப்படின்றது இல்லை. ஆனால் இன்னைக்கு ஏன் இந்த டெக்னாலஜிலாம் எல்லாம் பண்ணோம்னா, மற்ற நாட்டுகளுக்கு அது இருக்கு. இவங்களை போய் கண்ட்ரோல் பண்ணோம், இவங்களுக்கு போய் ஆர்டர் பண்ணோம், அவங்களோட லைஃப்பை நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணோம் அப்படின்னு. அது இருக்கிற வரைக்கும் நம்ம அதை ஃபைட் பண்ணி தான் ஆகணும். அந்த டெக்னாலஜி, இன்னைக்கு technology is the means of control. Technology is the means of control. அது all the way from chip to semiconductor to AI to everything, all of that is the means of control. Software, social media top layer. So இப்போ அரட்டை சொல்கிறோம், பட் அரட்டை வந்து ஒரு ஓஎஸ்ல ஓடுது, அந்த ஓஎஸ் ஒரு சிப்பில் இருக்குது, அந்த chip is made the fab, அந்த ஃபேபுக்கு எக்யூப்மெண்ட், அதில் ஒரு லேயர் கூட நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த ஃபேப் போகிற எக்யூப்மெண்ட்டோட கெமிக்கல்ஸ், அதோட லேசர்ஸ், அதுக்குள்ள ஃபிசிக்ஸ், அதில் இருக்கிற கெமிஸ்ட்ரி, ஒரு லேயர் கூட நம்மகிட்ட இல்லை. இதுதான் நான் அடிக்கடி சொல்லிட்டே இருக்கேன். இந்த லேயர்லாம் பண்ணணும்னா ஒரு 15 வருட ப்ராஜெக்ட், ஒரு ஒரு லேயராக. இப்போ டிஏஎஃப்ஆர்லேருந்து, இந்த ஃபிசிக்ஸ் லேயர்லேருந்து, கெமிஸ்ட்ரி லேயர்லேருந்து, ரொம்ப சோசியல் மீடியா ரெஸ்ட் ஆன் கடைசியில் கெமிஸ்ட்ரி அண்ட் ஃபிசிக்ஸ், இந்த சிப்ஸ், நெட்ஒர்க்ஸ், லேசர் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காதீங்க எப்போ. ஸோ இங்கே இன்ஃப்ளூயன்ஸ்லாம் நம்ம இளைஞர்களுக்கு இதெல்லாம் எதுக்கு தேவைன்னு எடுத்து சொல்லணும். அதான் என்னோட வேண்டுகோள். எதற்கு நம்ம நாட்டுக்கு தேவை, ஏன் தேவை என்றால் இதுதான். அப்பதான் வந்து நம்மளோட எதிர்காலம் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும், நம்ம தான் அதை டிசைட் பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம என்ன பார்க்குறோம், எந்த மீடியா பார்க்குறோம், எதை கன்சியூம் பண்ணுறோம், எந்த ஐடியாஸ் நமக்கு வருது, இது வேற எவ்வளோ கண்ட்ரோலில் இருக்கு. கில் சுவிட்ச் எங்கேயோ இருக்கு, கண்ட்ரோல் சுவிட்ச் வேற எங்கேயோ இருக்கு. இதுதான் வச்சுக்கணும். இதுதான் முதல்ல சொல்ல வேண்டியது. அடுத்தது சிவசங்கரோட அந்த லைஃப் பேஷன் இருக்கும். லைஃப் பேஷன் எனக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கும். Extending life, health life passion and அவரோட லைஃப் மிஷன் இருக்கும். இப்படி எல்லாரையும் ஹெல்த் ஸ்பேன் இன்க்ரீஸ் பண்ணுறது. இது அவரோட இந்த சில வருடங்களே எனக்கு என்னோட ஹெல்த் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. நான் வந்து இப்போ வருஷத்துக்கு 2 தடவை சிக்கா இருப்பேன், அதெல்லாம் போயிடுச்சு. அதுவும் அந்த ஒரு தடவை வருவது கூட இப்போ மருந்தே இல்லாமல் தானாவே போயிடுது. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் வந்து அவரோட இன்டர்வென்ஷன்ஸ் ஹெல்ப் நிறையா விஷயங்கள். அவர் கொடுக்குற சப்ளிமெண்ட் கொஞ்சம் தான் எடுத்துப்பேன். அப்புறம் ஒரு ஆலிவ் ஆயில் வேறு, அது இது மாதிரி நிறைய சொல்லுவார். அதில் 1% நல்ல ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, அது சொல்லுவார் ஃபஸ்ட்டு. அப்புறம் அஃப்கோர்ஸ் நானும் இருக்கிறது வந்து ஒரு கிராமத்தில், ஒரு எனக்கு டிராஃபிக் ஜாம்னா ஒரு 50 எருமை மாடு கிராஸ் பண்ணுற ரோட அதுக்கு வெயிட் பண்ணுறோம், அது நேரம் டிராஃபிக் ஜாம் இருக்கு.
ஸோ டெய்லி அதை அனுபவிச்சுட்டு வருவேன். அந்த மாதிரி ஆஃபீஸ் கிளம்பும்போது ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். ஒரு ஊர் எருவு மாடு கிராஸ் பண்ணிக்கணும். எருவு மாடு தான் இருக்கிறதுலே மெதுவாக கிராஸ் பண்ணுவோம். சரி, டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஸோ சீனரி என்ஜாய் பண்ணுவோம் அது வரைக்கும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி டிராஃபிக் ஜாம் இருந்தால ஸோ அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொன்னார். நீங்கள் பர்டிகுலர்லி ஆன்லைன் இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறனால எங்கே வேணாலும் இருக்கலாம். இல்லை சென்னையில் தான் இருக்கணும், இங்கே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதில் பல விதமான நன்மைகள் இருக்குது, ஹெல்த் நன்மைகள் இருக்குது. ஆனால் நீங்கள் பாருங்க, யார் இதுலேயே கிரேசியாக பாருங்க. நான் வந்து அவரை பார்க்க ஒரு 10 தடவை லீலா பேலஸ் தான், அவர் என்ன பார்க்க தென்காசிக்கு ஒரு தடவை கூட வரல. Sivasankaran should get the award for the being the crazier one. இந்த சிவா கரெக்டாக? ஸோ ஒரு லீலா பேலஸ் வந்து அவரை கிளப்ப முடியல உங்களால் யாராலையும். பட் அப்படி இருந்தும் அவரோட ஹெல்த் அவர் எனக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுவார், இதை செய்யுங்க அப்படின்னு. கஷ்டமாக இருக்கும். I what 15 years 10 12 years எங்கே இருந்தாங்க அப்படி இருந்தாலும். ஸோ இருந்து அவர் கண்டிப்பாக அவரோட techniques work. So but we have to apply it everywhere. So அந்த கோல் உங்களுக்கு அது வந்து எல்லாருக்குமே நான் வந்து இப்போ ஏன்னா இன்னைக்கு இந்த டயபெட்டிஸ், நம்மளோட பேட் டயட்ஸ், அப்புறம் அவர் சொன்னார் ஸ்ட்ரெஸ். சிம்பிள் ஒரு ஐடியா சொல்லுவேன், சாப்பிட்ட உடனே ஒரு 10 மினிட்ஸ் வாக் பண்ணுவோம். இது எத்தனையோ நான் வந்து ஆஃபீஸில் கூட, நம்ம ஆஃபீஸில் வந்து என்னை விட 30 வயசு எங்கே தான் இருக்காங்க. எனக்கு 57 வயசு ஆகுது. 27 வயசு இருக்கிறவங்க ஒரு கேன்டீன்லேருந்து இது போகிறதுக்கு இதுக்கு வெயிட் பண்ணுவாங்க, கோல்ஃப் கார்ட், நம்மளோட எலக்ட்ரிக் கார்ட். அப்புறம் அதெல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க, ஏபிள் பாடியில் எல்லாரும் வாக் பண்ணணும் அப்படின்னு. அது பழக்கமாயிடுச்சு நமக்கு அப்படி இருக்கிறதே. எனக்கெல்லாம் நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்தேன்னா ஒரு 5 மினிட்ஸ் வாக் பண்ணுவேன், எழுந்து அப்படி குவிக்காக ஒரு வாக். இதெல்லாம் சிம்பிள் விஷயங்கள் நான் சொல்வேன். என்ன ஜாப்ல இருந்தாலும் வாக் அரவுண்ட் சும்மா சிம்பிளி அவாய்ட். நான் வந்து இப்போ எலக்ட்ரிக் ஆட்டோ இருந்தாலும் ஒரு ஹோம் டு ஸ்கூல் ஒரு 500 400 மீட்டர்ஸ் இருக்கும். இந்த 400 மீட்டர்ஸ் நான் வாக் பண்ணுவேன், அதில் ஏறி உட்கார மாட்டேன். Just a chance to walk அப்படின்னு. இந்த பில்டிங் அந்த பில்டிங் அது ஒரு 100 மீட்டர்ஸ் இருக்கும், ஜஸ்ட் வாக் அந்த மாதிரி. இதெல்லாம் நீங்கள் வந்து பழக்கப்படுத்திக்கணும். அது டெய்லி உங்கள் ஹேபிட்டில் வந்துச்சுன்னா அது பழக்கமாயிடும். ஸோ அப்படிதான் அந்த இன்க்ரிமெண்டல் வாக்கிங் அப்பப்போ இதெல்லாம் சொல்லுவேன். அதே மாதிரி நான் வந்து இப்போ ஒரு 2 இயர்ஸாக நியர்லி ஸ்வீட்டே அபாலிஷ், சுகர், ஒயிட் சுகர் அபாலிஷ், இதெல்லாம் சொல்லி என்னோட health massively improve after that. White sugar போயிடுச்சு, அப்புறம் இதெல்லாம் போனேன். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அவரோட இதுதான் fundamentally his teaching. Of course he has live forever கோலாக வச்சிருக்காரு. அது எனக்கு எப்படி பாசிபிள்னு தெரியல. பட் இப்போ ஆனால் அந்த research is showing very good results. Longevity research அவர் அதில் is plugged into all of that. He has access to the best talent in the world and the best thinking on this. அதனால அவரை கண்டிப்பாக அவரை லிசன் பண்ண அவர் விஷயம் சொல்றாங்க. அப்புறம் அவர் இன்னொரு எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு, எப்படி நம்மளோட AI alter ego, AI twin நமக்காக வேலை செய்யுங்க. ஆனால் இப்போ நான் பேசுறதுக்கு வந்து என்னோட ஏஐ வந்து இங்கே பேசுதா, நீங்க கேட்கறதுக்கு பதில் உங்களோட ஏஐ ட்வின் தான் அதை கேட்கும். கரெக்ட் தானே? இப்போ கடைசியில வந்து AI, my AI will be talking to your AI. So அதான் எனக்கு அதில் ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி if AI is going to be the sales person, eventually that will induce AI will become the customer also. இல்லையா? ஸோ இதெல்லாம் அப்போ நான் உங்களுக்கு ஒரு ரெட்ரோ ஐடியா கொடுப்பேன். இப்போ இன்னைக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் டெக்னாலஜியோட. இது ஆக்சுவலி என்னோட ஒரு இம்பார்ட்டன்ட் பார்ட். இப்போ நான் இதுதான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ கிராமத்தில் நான் வந்து என்னோட ஸ்கூல் கிட்ஸை பார்த்தேன். They're wearing a 150 rupee, 180 rupee watches. ரொம்ப அருமையாக இருக்கு பார்க்கறதுக்கு. எங்கம்மா வாங்கினான்னு கேட்குறேன். ஒரு சின்ன பொண்ணு கட்டிக்கிட்டு மீஷோல சேல், மீஷோ கடைசி கிராமத்தில் மீஷோல இருந்து 150 ருபீஸ் வாட்ச் ரொம்ப அருமையா இருக்கு. போய் பக்கத்துல கடையத்துக்கு போய் ஒரு லஞ்ச் சாப்பிட்டா அன்னைக்கு 80 ருபீஸ் 100 ருபீஸ் ஆகும். ஒரு வாட்ச், டிஜிட்டல் குவாட்ஸ் வாட்ச் வந்து 150 ருபீஸ், ஒரு meal is 80 100 rupees. This is the correct system of values சொல்லுவேன். அவர் இன்னொரு விதமாக சொல்லுவேன்னா எப்படி சொல்லுவேன்னா, ஒரு ஸ்கூல் டீச்சர் வந்து எவ்வளவு நாள் வேலை செஞ்சால் ஐஃபோன் வாங்க முடியும்? சுவிட்சர்லாண்டில் மேபி 3 டேஸ். அது ஏன் 3 டேஸ்? அதான் இங்கே ஏன் அது 3 மந்த்ஸ்? இந்தியாவில் வந்து 3 மாதம், சுவிட்சர்லாண்டில் 3 டேஸ், ரைட்? ஸோ நம்ம டைம் தான் மோர் வேல்யூபிள் தென் டெக்னாலஜின்னு சொல்லுவேன். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. So the role of my technology work is to make technology less important in the economy. Make human time more valuable, teacher time more valuable, nurse time more valuable than technology time. Technology product should be less valuable. ஒரு டெக்னாலஜி ஏன் சொல்றேன்னா, ஒரு முக்கியமான விஷயம் ஹியூமன் தான். Human being should be the center of universe. நம்மளோட இதுல technology should decline in importance to us. அந்த ஒரு வாட்ச் வந்து 150 ரூபாய்க்கு இருக்கிறதுனா, ஒரு மெயில் வந்து 100 ரூபாய்னா அது கரெக்டான சிஸ்டம் ஆஃப் வேல்யூ அப்படின்னா. ஒரு ஃபார்மரோட டைம், ஒரு நல்ல உணவு கொடுக்குறவங்களோட டைம், நல்ல டீச்சரோட டைம், ஒரு நல்ல மியூசிஷியனோட டைம், அது வந்து அதிகமாக இருக்கணும். அந்த டெக்னாலஜியோட ரிலேட்டிவ் இம்பார்ட்டன்ஸ் குறையும்.
அதுக்கு தான் டெக்னாலஜிஸ்டோட வேலை அப்படின்னு சொல்லுவோம். நான் எல்லா இன்ஜினியருக்கும் எல்லாம் சொல்றது, we are very successful, இந்த டெக்னாலஜியோட GDP contribution will go down, ஹியூமனோட GDP contribution go up அப்படின்னு சொல்லுவோம். இது முக்கியமான பிரின்சிபல், புரிஞ்சுக்கணும். இதுக்கு இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள், லிவிங் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் க்ளோசட் ஃபுல்லாக இதை திறந்தாலே அவ்வளோ க்ளோத்ஸ் பத்துது, ஷர்ட்ஸ் அது இது. எனக்கு வெறும் வேஷ்டி தான், எனக்கே ஒரு 150 வேஷ்டி கிஃப்ட் வந்துருக்கும் இது வரைக்கும். டெய்லி புது வேஷ்டி கட்டுற அளவுக்கு இருக்கு இப்போ. அவ்வளோ கிஃப்ட் ஒரு யாராவது கொடுத்துட்டே இருக்காங்க, ரைட்? ஏன் அப்படின்னா all the automation has made that so cheap. And I can imagine a world where from all the way from in the finished product is going out of the factory with no human touch at all. Raw material இருந்து finished product வரைக்கும் no human touch, entirely automated. அப்பதான் நான் சொன்னது ட்ரூவா இருக்கும். இப்போ இந்தியாவில் இருக்கிற ஒரு ஸ்கூல் டீச்சரோட 3 நாள் சம்பளம் தான் வந்து ஒரு ஐஃபோன் அப்படி இருக்கும். அந்த நிலைமைக்கு வரவழைக்கணும், அதுதான் ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அந்த human being is more important வருவாங்க. இப்போ ஈவன் யாருமே வாட்ச் கட்டியிருக்கேன்னு பெருமைப்படுறீங்க. நான் 40 வருஷம் முன்னாடி ஸ்கூல்ல இருக்கும்போது ஒரு வாட்ச் வாங்குறது ஒரு பெரிய விஷயம். நம்ம ரொம்ப யோசிச்சு ஒரு கடைசியாக ஒரு வாட்ச் வாங்குவோம், ரைட்? இப்போ மீஷோவில் போய் ஒரு kid is ordering watch for 150 rupees. ஒரு ப்ராக்ரஸ் ஒரு விதத்தில். ஸோ டெக்னாலஜி அந்த மாதிரி டிக்ளைன் பார்க்கணும். இன்னொரு ஒரு generation phone will become unimportant. Will be there, but it's unimportant, just like watch. I mean, watch is unimportant to us. அந்த மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லுவேன். அதுதான் என்னோட கோல். ஏஐயும் அப்படிதான் இருக்கணும். கரெக்டான role for AI is to be our agent, our maybe I say our slave. We should not become slave to that. Not to the phone, not to the AI, not to anything. No technology. Instead, we should value our human relationship. அதான் சொல்லுவேன். ஏன்னா உங்களை கேட்கறது எல்லாம் ஹியூமன் பீயிங், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஹியூமன் பீயிங்ஸோட வேல்யூஸ், அவங்களோட இதுதான் அவங்களோட இன்கம் டிட்டர்மின் பண்ணுது. அப்போ அந்த எப்படி நீங்க அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போறீங்க, என்ன தாட் நீங்க இன்புட் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கும் அந்த ஹியூமன் கனெக்ஷன் தான் உங்களால் கரெக்டாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் அல்டிமேட் சொல்லுவேன். Technology is only a tool, it's only an instrument. நான் ஃபுல் டைம் டெக்னாலஜி ஒர்க் பண்ணிட்டு சொல்லுவேன். ஸோ அதான் சொல்ல விரும்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடக்கணும். நீங்கள் வந்து நிறையா கற்றுக்கணும். அண்ட் ஹெல்த் ஸ்பேன் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். நான் சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி.
Thank you. Thank you so much.